Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் இந்தியா பாகிஸ்தான் இடையில் அதிகரித்து வரக்கூடிய இந்த பதற்றம், அது மட்டும் இல்லாமல் இந்தியா எடுத்திருக்கக்கூடிய சில டிசிஷன்ஸ், இந்தியாவுக்கு எது போன்ற நாடுகள்லாம் ஆதரவு தெரிவிக்க வாய்ப்புகள் இருக்குது, பாகிஸ்தான் பக்கம் யாரெல்லாம் நிற்க வாய்ப்புகள் இருக்குது, அதே போல் பாகிஸ்தானிலும் இருக்கக்கூடிய சூழல்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்தெல்லாம் முழுமையாக அலசி ஆராய்கிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ஸோ இன்னைக்கு இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, என்ன மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயமாக பார்த்துருப்பீங்க. ஆமாம், நாடு முழுக்க போர்க்கால ஒத்திகையை வந்து துவங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மே ஏழுலேருந்து மே மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும், மே ஏழு, மே எட்டு, மே ஒம்பது மூணு நாள் நடக்க போகுது. நாளைக்கு துவங்கக்கூடிய இந்த போர்க்கால ஒத்திகை அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா அப்படின்னு எல்லா விதமான மாநிலங்களும் சேர்த்து இந்த போர்க்கால ஒத்திகை நீங்கள் நடத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது உள்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்து. இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இருநூற்று நாற்பத்து நான்கு ஒட்டுமொத்த மாநிலங்களுடைய மாவட்டங்களில் ஒட்டுமொத்த மாநிலங்களிலிருந்தும் இருநூத்தி நாற்பத்தி நாலு மாவட்டங்களை தேர்வு பண்ணி ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு ப்ரோக்ராம்ஸை வந்து நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க நடுவண் அரசு. எது போன்ற ஆக்டிவிட்டிஸை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, போர்க்கால நேரத்தில் வான்வழி தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு நாடு நம்ம மேலே வந்து வான்வழி தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா வான்வழி தாக்குதல் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு போர்க்காலத்தில் ஒரு ஒலி எழுப்புவாங்க. அந்த ஒலி எழுப்புனா வான்வழி தாக்குதல் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன் பயிற்சி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு தீயணைப்பு, இப்போ நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும் போதெல்லாம், கல்லூரி படிக்கும் போதெல்லாம் தீயணைப்புத்துறையிலேருந்து வருவாங்க, ஒரு பயிற்சி கொடுப்பாங்க. தீ ஏற்பட்டுச்சுன்னா எப்படி அணைக்கணும், எப்படி தப்பிக்கணும், எப்படி ஏறணும், முதல்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா? அதே மாதிரி போர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வான்வழி தாக்குதல் நடத்தும் போது நீங்கள் என்ன சவுண்டை எழுப்புவாங்க, அந்த சவுண்டை நீங்கள் எப்படி அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒத்திகையை சொல்லுவதாக தகவல்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பதுங்கு குழிகளை வந்து சீர்படுத்த சொல்லியிருக்கிறாங்க, உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அகழிகள், ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ஆழமாக இருக்கும். அந்த ஒரு அந்த ஆழமான ஒரு அகழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பேர், ஐம்பது பேர், நூறு பேர் மக்கள் வந்து அங்கே அகழியில் இருக்கலாம். அப்படிங்கிற மாதிரி இடத்தெல்லாம் சுத்தம் பண்ண துவங்குங்க அப்படின்னு மாநில அரசாங்கங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. இப்போது நம்ம இதெல்லாம் கேட்கும்போதே நமக்கு வந்து பக்கு பக்குன்னு இருக்குது. ஐயையோ, இவங்க வந்து ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான், சண்டை வரப்போகிறதுக்கான சூழலை உருவாக்குற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்களே, ஏன் அமைதி பேச்சுவார்த்தைக்கே போக மாட்டாங்களா, என்னதான் பிரச்சனை இவங்களுக்குங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் இதற்கு நடுவில் போர், ஆமாம் போர், வாங்க பார்த்துடலாம், வாங்க சண்டை செய்வோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டும் மற்ற நாடுகளில் இருந்து மற்ற மாநிலங்களில் இருந்துக்கிட்டும் இந்திய அரசை நம்ம வந்து பக்கபலமாக நிற்கிறோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே போரை ஆதரிக்கக்கூடிய மனநிலை சில பேர் இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான மனநிலையாக நம்ம பார்க்குறோம். நம்முடைய கோர் அஜெண்டா என்னவாக இருக்கணும்? பாகிஸ்தான் வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த தீவிரவாத போக்கு அப்படிங்கிறது வேரோடும் வேரடி மண்ணோடும் அறுக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் ராஜாங்க ரீதியாக, புவிசார் அரசியல் ரீதியாக எது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கணுமோ எடுத்தாகணும். ஆனால் சண்டைன்னு வந்துச்சுன்னா, போருன்னு வந்துச்சுன்னா இரண்டு நாடுகளுமே மிக மோசமான நிலைமைக்கு உள்ளாகும். நான் இப்பவும் சொல்கிறேன், பாகிஸ்தானில் ஒரு நூறு பேர் இறந்துட்டாங்க, இந்தியாவில் ஒரு நாற்பது பேர் தான் இறந்துருக்கிறாங்க. அப்போ நம்ம வேண்டணும்னு நினைக்காதீங்க. நாற்பது உயிர்கள் உங்களுக்கு சாதாரணமா? அங்கே நூறு உயிர்களும் உங்களுக்கு சாதாரணமா? அப்போ போர் அப்படின்னு வந்தாலே அது இரு நாட்டுக்குமே பாதகமாகத்தான் அமையும் என்பதை பல உலக நாடுகள் தொடர்ந்து எச்சரித்து வராங்க. இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்கிற போர்கள் என்ன? உக்ரைன் ரஷ்யா போர் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இஸ்ரேல் பாலஸ்தீனம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். எத்தியோப்பியா பார்த்துக்கிட்டு தானே இருக்கணும். அப்போ இவ்வளவு நாடுகளில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போரின் மூலமாக அங்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவலங்கள் என்ன, அதனால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு கல்வி அறிவு சார்ந்து, சமூகம் சார்ந்து, சூழலியல் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக இந்தியா மிளிர்ந்து கொண்டிருக்கும் போது போருக்குள்ள போறோம் அப்படின்னா அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏங்க, உலக வல்லரசு நாடுகளோட தொடர்ச்சியாக பொருளாதார ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் தான் இந்தியாவும் பாகிஸ்தானும். நாம பாகிஸ்தானை விட மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கிறோம். நாம பாகிஸ்தானை விட இராணுவ ரீதியிலாகவும் கடல் சார்ந்த இராணுவ ரீதியிலாகவும் தரை வழி இராணுவ ரீதியாகவும் வலிமையாக தான் இருக்கிறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவர்களிடமும் அணு ஆயுத நாடாக இருக்கிறது, நாமும் அணு ஆயுத நாடாக இருக்கிறோம். இவற்றையெல்லாம் தாண்டி நம்ம கிட்டையும் அணு உலைகள் இருக்குது, அந்த சைடும் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இப்படி யோசிச்சு பாருங்க, நாளைக்கே ஒரு விவகாரமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அவர்களுடைய தாக்குதல் அணு உலைகளை குறிவைத்திருந்தால் நாம் எப்படி அதிலிருந்து மீளுவோம்? குறிப்பாக தமிழ்நாடு, தென்கோடி மாநிலங்களை குறி வச்சாங்க அப்படின்னா என்னவாகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு. வாங்க நாங்களும் சண்டைக்கு வரோம்னு சொல்கிறவங்க, போர் ஆமாம் போர் அப்படின்னு முழங்குறவங்களுக்குலாம் அப்போ தெரியும் என்ன வலி என்ன வேதனை அப்படின்னு. போரின் வலிகள் எப்படிப்பட்டது என்பதை அறிந்தவர்கள் தமிழர்கள். போரினாலேயே தமிழர்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, எப்படி ஒரு ஆதிக்கம் படைத்த ஒரு நாட்டினுடைய இராணுவம் பல நாடுகளோடு சேர்ந்து தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ நம்ம வரலாறு நம்மள்கிட்ட இருக்குது, நம்மள்கிட்ட ஒரு படிப்பு இருக்குது, நம்மள்கிட்ட ஒரு பாடம் இருக்குது. அப்போது இந்திய ஒன்றிய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வார்த்தை முதல்ல உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, மீடியாவை ஹைப்பில் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, இதை பற்றி பேசிகிட்டே இருக்க சொல்கிறாங்க. எப்படி பேசிகிட்டே இருக்க சொல்கிறாங்கிறதா இங்கே மேட்ரு. போர் வரப்போகுது, போர் உருவாக போகுது, போர் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி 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 என்ன விஷயத்தை உருவாக்க போகிறாங்க? இப்போ பாகிஸ்தான் கூட அண்மையில் அவர்களுடைய உள்நாட்டில் இந்தியா எப்போ வேணால் நம்மளை தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இந்தியா இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வ மறுப்பே தெரிவிக்கலை. அப்போது இந்தியாவுடைய மனநிலை என்ன? அப்போ இது ராஜாங்க ரீதியாக இந்தியா சந்திக்க போகிறது, இதில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி முதல்ல மக்களுக்கு தேவை அமைதியும் சாந்தமும் தான். அப்போது அதை அதை கொடுப்பதற்கு இந்திய ஒன்றிய அரசு இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத அவங்க தான் தெளிவுபடுத்தணும். இதில் மிக முக்கியமாக சில விஷயங்களை நம்ம வந்து குறிப்பிட்டே ஆகணும். இரு நாடுகளுமே இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி அவரவர்களுடைய கடல் பகுதியில் தங்களுடைய போர்க்கப்பல்களை வந்து குவிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ கடல் சார்ந்த பகுதியில் போர்க்கப்பல்களை குவித்ததனுடைய பின்னணி அப்படிங்கிறது கடல் வழி போராக இந்த போரை நடத்துவதற்கு இரு நாடுகளும் திட்டமிடுகிறார்களா? ஏன்னா தரைவழி போர் அப்படின்னா நிச்சயமா பாதிப்புகள் மிக கடுமையாக இருக்குங்க. வான்வழி போர்னாலும் பாதிப்புகள் மிக மோசமானதாக இருக்கும். அப்போ கடல் வழி போரை இரு நாடுகளும் திட்டமிடுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது. அண்மையில் பாகிஸ்தான் என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்லாம் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஏவுகணை சோதனை நடத்தியிருக்கிறது பாகிஸ்தான். இது மட்டுமல்ல, அணு ஆயுத மிரட்டலையும் விடுத்திருக்கிறது பாகிஸ்தான். இவற்றையெல்லாம் தாண்டி எப்படி இந்தியாவும் மேற்கொண்டு வருகிறதோ அதே போல இராணுவ ஒத்திகைகளையும் மேற்கொண்டு வருகிறது பாகிஸ்தான். அப்போ they're also ready for the war அப்படிங்கிற மாதிரியான ஒரு மொமெண்டமை அவங்க நாட்டுக்குள்ள கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிச்சே ஆகணும்.
இதே பாகிஸ்தானில் முக்கியமான ஒரு மஸ்ஜித் இருக்குங்க, இஸ்லாமாபாத் லால் மஸ்ஜித்னு ஒரு மஸ்ஜித். அந்த மஸ்ஜித்தில் வெள்ளிக்கிழமை சிறப்பு வழிபாடு நடந்திருக்குது. அந்த வெள்ளிக்கிழமை சிறப்பு வழிபாட்டில் பேசின ஒரு மதகுரு இருக்கிறாரு. அவருடைய பேரை நான் சொல்கிறேன், மௌலானா அப்துல் அஜீஸ் காசி. இந்த மதகுரு என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கிற மக்கள் மன்றத்தில் பேசுகிறாரு. இஸ்லாமிய சகோதரர்கள்கிட்ட, பாகிஸ்தான் சகோதரர்கள்ட்ட பேசுகிறாரு, பாகிஸ்தானில் பேசுகிறாரு. அப்படி பேசுகிற பொழுது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எத்தனை பேர் அந்த போரில் ஈடுபடுவீங்க, எத்தனை பேரை பாகிஸ்தான் நம்ம நாட்டை ஆதரிப்பீங்க, எத்தனை பேர் இந்தியாவை எதிர்க்க போறீங்க, கையை உயர்த்துங்க அப்படின்னு கேட்குறாரு. யாருமே கையை உயர்த்தலை. பாகிஸ்தான் நாட்டு மக்கள் ஒரு ரெண்டு பேர் தான் கையை உயர்த்திருக்கிற மாதிரி தெரியுது. பரவாயில்லை, நமது நாட்டு மக்கள் அறிவொளி பெற்றிருக்கிறீர்கள், நமது நாட்டு மக்கள் அறிவொளி பெற்றிருக்கிறீர்கள். மிக குறிப்பாக நம்முடைய நாட்டிலே தான் நமக்கு அதிகமான ஒடுக்குமுறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மதகுரு மாதிரி பேசுகிறோம். அந்த வீடியோ நான் இப்போ ப்ளே பண்ணுறேன்.
अगर पाकिस्तान हिंदुस्तान की जंग में आप में से कितने लोग पाकिस्तान का साथ देंगे, हाथ खड़ा करें। कम ही नजर आ रहे हैं, इसका मतलब है कि काफी समझ पैदा हो चुकी है। मसला यह है कि पाकिस्तान और हिंदुस्तान की जंग इस्लाम की जंग ही नहीं है, पाकिस्तान की जंग कौमियत की जंग है। और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, किसी ने पूछा कि एक शख्स कौमियत के लिए लड़ता है, हरमैन के कितने उलमा फतवे दे रहे हैं कि इनकी इताअत होगी, हुक्मरानों की फलस्तीन का साथ नहीं दिया जाएगा। गलत फतवा है। कुरान और सुन्नत की तालीमात हमें ये कहती है तआवनु अलल बिर्रि वत्तक़वा वला तआवनु अलल इस्मि वल उदवान, कि नेकी और तकवा के कामों में ताउन होगा।
அந்த மதகுரு சொல்கிறாரு, இந்த நாடு பாகிஸ்தான் இஸ்லாத்துக்காக போராடவில்லை, அதிகார வர்க்கத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை மக்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் மன்றத்தில் பேசுறாரு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கே அந்த நாட்டினுடைய அரசின் மீது தான் கோபம் இருக்குது. அப்படி அரசின் மீது கோபம் இருக்கிற பட்சத்தில் இந்திய ஒன்றிய அரசு இது எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இங்கே பல பேர் எழுப்புறாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் நமக்கு எதிரி அல்ல. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசு தீவிரவாதத்தை உணவூட்டி வளர்க்கிறது என்றால் அந்த அரசை ஒடுக்குவதற்கான வேலைகளையோ அந்த அரசை தனிமைப்படுத்துவதற்கான வேலைகளையோ தான் இந்திய ஒன்றிய அரசு பண்ணணும். அதுதான் இன்றைய காலகட்டத்துக்கும் சரியானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். என்ன பண்ண போறாங்கிறது தெரியல. அவர் சொல்றாரு, மதச்சார்பற்ற பாகிஸ்தானியர்கள், முக்கியமாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார் அந்த மதகுரு மௌலானா அப்துல் அஜீஸ் காசி, மதச்சார்பற்ற பாகிஸ்தானியர்கள் இந்த அரசாங்கத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள்.
வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ பாகிஸ்தானுக்கு உள்ள எப்படிப்பட்ட சூழல் நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்டங்க நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்கள் போய் பத்து பேர்கிட்ட போய் ஓப்பன் பைட் கேட்டு பாருங்களேன். தமிழ்நாட்டிலேயோ கே ஏதோ ஒரு ஏதோ ஒரு மாநிலத்தில் போர் வேண்டாம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா போர் வந்தால் பாதிக்கப்பட போகிறது காமன் மேன், பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவான். இன்னொன்று யோசிச்சுக்கோங்க, வெகு காலமாக அங்கங்கே சில சில பதற்றங்களை உருவாக்குனா ஒரு ஒரு ஸ்டேட்டிலையும் ஒரு ஒரு மாநிலத்திலையும் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு யுக்தி, அது ஒரு அது ஒரு கடைசி ஆயுதம். இப்போ போர்னு வந்துருச்சு அப்படின்னா india முழுக்க எமர்ஜென்சி தான், அந்த அறிவிப்பு தானாகவே எடுக்கும். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, சரத்து அடிப்படையில் சொல்கிறேன். ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி டூ, சரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. This article in Indian Constitution outlines the provisions for declaring a national emergency. தேசிய அவசர கால இது என்னன்னா, grounds for declaration. A national emergency can be declared if the security of India or any part of its territory is threatened by war, a state of armed conflict between nations, external aggression, an attack or invasion by a foreign power, armed rebellion, an uprising or insurrection against the government. இந்த மூணு சுச்சுவேஷன் வந்துச்சுனாலும் நம்ம ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி டூவை பயன்படுத்தி தேசிய அவசர நிலை காலத்தை இவங்க அமல்படுத்துவாங்க. அப்போது அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான மாநில அரசாங்கங்களும் கலையும், ஆளுநர் ஆட்சி நேரடியாக அமலுக்கு வரும். ஸோ இதை யார் டிக்ளேர் பண்ணுவாங்க? war வச்சா யார் டிக்ளேர் பண்ணுவாங்கன்னா எமர்ஜென்சியை the President of India on the advice of the Union Cabinet can declare the national emergency. குடியரசுத் தலைவர் தான் வந்து டிக்ளேர் பண்ணுவார். இந்த நேஷனல் எமர்ஜென்சி அப்படிங்கிறது குறிப்பிட்ட மாவ மாநிலங்களுக்கு மட்டும்தான், இங்கெல்லாம் இல்லைங்கெல்லாம் கிடையாது, india முழுக்க அமலுக்கு வந்துடும். ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, a proclamation of emergency needs to be approved by parliament within a specified period. ஒரு டூ மந்த்ஸுக்குள்ள அதுக்கான அப்ரூவலை வந்து அவங்க வாங்கிருக்கணும் பார்லிமெண்ட்லன்னு சொல்கிறாங்க. அப்புறம் duration of emergency, the emergency can be extended for six months at a time with further approvals வந்து பார்லிமெண்ட். குறைந்தபட்சம் ஆறு மாதம் இருக்கும். இப்போ எஃபெக்ட் என்னால எஃபெக்ட் வரும்னா, during national emergency certain fundamental rights, மிக குறிப்பிட்ட அடிப்படை உரிமைகள், like the right to free speech, right to assembly. நம்மால் கூட்டங்களை கூட்ட முடியாது, ஃப்ரீயாக பேச முடியாது. இந்த ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு அனுமதி கிடையாது. இந்த எமர்ஜென்சி அப்ளை ஆச்சு அப்படின்னா can be suspended, நீக்கப்படும் under the article of three fifty eight and three fifty nine. In essence, the Indian Constitution provides a mechanism for the President to declare a national emergency when there is a serious threat to country security, including threats of war, external aggression, armed rebellion. So குடியரசுத் தலைவர் தான் அறிவிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான வாய்ப்பு அமைஞ்சது அப்படின்னா தொடர்ச்சியாக இதை பயன்படுத்தி த்ரீ ஃபிஃப்டி டூவும் அமலுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அப்போ கூட்டங்கள் கூட முடியாது, இது போன்ற விஷயங்களை பேசவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சும் அங்கே அடிபட்டு போகுது, ஃப்ரீ ஆஃப் அசம்பிள் கூடுவதற்கும் அடிபட்டு போகிறது. நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்போது பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். தொண்ணூறுகள் காலகட்டத்தில், எண்பதுகள் காலகட்டத்தில், ஏன் டூ கேல இருக்கிற காலகட்டத்தில் கூட இருந்த சூழல் வேறு, இன்னைக்கு இருக்கிற சூழல் வேறு. எல்லாவற்றையும் தாண்டி india ஒரு அட்டாமிக் கண்ட்ரி. நம்ம வந்து அணு உலைகளை வேற வச்சிருக்கிறோம். இந்த போருக்கு பிறகான மறுகட்டுமானம் இருக்கு இல்லையா, அது மிக மோசமானது. இந்த மறுகட்டுமானம் வந்து நடக்கலைன்னா அந்த வாழ்க்கையினுடைய நம்ம கிட்டத்தட்ட தெருவுக்கு வந்த மாதிரி தான். அப்போ அதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயங்கள். அதை நோக்கி போகுதான்றது தெரியல. போகக்கூடாது, போர் வரக்கூடாது, அமைதி இருக்க வேண்டும். போர் இல்லாத பாகிஸ்தான் அரசின் மீதான இந்த தனிமைப்படுத்தல் வேலையை நம்ம பண்ணணும். அதை ராஜாங்க ரீதியாக பண்ணணும். மிக முக்கியமாக இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்தியாவை எந்த நாடுகள் ஆதரிக்க வாய்ப்பு இருக்குது, பாகிஸ்தானை எந்த நாடுகள் ஆதரிக்க வாய்ப்பு இருக்குது? ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியம். இந்தியாவோட புவிசார் அரசியலை மையப்படுத்தி தான் india இதனை சமாளிக்குமா சமாளிக்க முடியாதுன்னு சொல்ல முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்ரீலங்காவில் தமிழீழ விடுதலை புலிகள் போராட்டம் பண்ணாங்க, ஆயுதம் தாங்கிய போர் நடத்தினாங்க. பட் ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தனியாக மட்டும் ஃபேஸ் பண்ணலை. ஸ்ரீலங்காவுக்கு பல நாடுகள் உதவி பண்ணாங்க, india உட்பட உதவி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பல நாடுகளுடைய உதவிகளோட தான் தமிழீழ விடுதலை புலிகளையே அவங்க தாக்குதல் நடத்தி அழிக்க முடிஞ்சது. அப்போ இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணுவாங்க? இலங்கை ஒரு துக்கடா நாடு, ஒரு குட்டி நாடு. அந்த நாட்டுக்கே அவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணாங்க. சீனா தான் பெரிய ஹெல்ப் பண்ணாங்க, இப்போ ஆக்குபை பண்ணிட்டாங்கிறது வேற. அப்போது இந்த நாடை நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவுக்கு வந்து சில ப்ளஸ் இருக்குதா, நம்ம ஒத்துக்கலாம். குறிப்பாக குவாட் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க, கியூயூஏடி குவாட் கண்ட்ரிஸ். அதெல்லாம் நாலு பேர் இருக்கிறாங்க. india இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, யூஎஸ்ஏ இருக்குது, ஜப்பான் இருக்குது. இந்த நாலு பேருமே தொடர்ச்சியாக ரொம்ப கம்பைண்டாகவும் நல்ல பாதுகாப்பு உறவோடு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நாலு பேரும் இந்தியாவுக்கு யூஎஸ், ஆஸ்திரேலியா, ஜப்பான், மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ட்ரம்ப் கூட நமக்கு ஆதரவாக தான் பேசியிருக்கிற மாதிரியான ஒரு டோன் இருக்குது. அமெரிக்கா நமக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. நேரடியாக போர் உதவிகள் செல் செய்யாட்டியுமே கூட மற்ற விஷயங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி குறிப்பாக யூஎஸ்ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீனாவோட ஒரு வர்த்தக போர் இருக்குது, எக்கனாமிக்கல் war இருக்குது. ஸோ அந்த வர்த்தக போரை வந்து சமப்படுத்தணும்னா இந்தியாவுடைய மார்க்கெட்டு யூஎஸ்க்கு தேவை, அமெரிக்காவுக்கு தேவை. ஸோ அந்த அடிப்படையில் நிச்சயமாக அமெரிக்கா இந்தியா பக்கம் இருக்குன்னு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அடுத்து ரஷ்யா, எழுபத்தி ஒன்றுலேயே ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் தான் நின்னாங்க. ஸோ இந்த முறையும் இந்தியா பக்கம் தான் நிற்பாங்க. அண்ட் புட்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இந்தியாவோட ஒரு நல்லுறவில் இருக்கிறாருன்னு சொல்லப்படுகிறது, பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் ஃப்ரான்ஸ் ஃப்ரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ரான் இருக்கும்போது ரொம்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்குமே. அதே போல் ஃப்ரான்ஸில் தான் நமக்கு வந்து பல போர் விமானங்களை நம்ம வந்து வாங்கணும், ரஃபேலாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ அந்த அடிப்படையில் அவங்களோட ஒரு நல்ல உறவு இருக்குது. ஸோ ஃப்ரான்ஸும் ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது, அதாவது நம்மளை சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ரொம்ப குறிப்பாக இன்னொரு ஒரு யுனைடெட் நேஷன்ஸ் இருக்குங்க. என்னென்னா ஐ டூ you டூன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஐ டூ you டூன்னு அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, இஸ்ரேல், யுஏஇ, ஐக்கிய அரபு நாடுகள் மற்றும் அமெரிக்கா, இவங்க நாலு பேரும் சேர்ந்த ஒரு அமைப்பு இந்த ஐ டூ you டூன்ற அமைப்பு. இந்த ஐ டூ you டூங்கிற அமைப்பு பேசிக்காக ரெண்டு பேரும் எனிமி மாதிரியான ஒரு தோட்டத்தில் பார்த்துக்கிட்டே இருக்குது, எக்கனாமி ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும். அவங்க ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனாவும் ஈராக்கும். ஸோ சைனாவும் ஈராக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐ டூ you two வந்து ஒரு போட்டியான ஒரு கமிட்டியாக பார்க்குறாங்க. இவங்க தேவையில்லாத ஒரு விஷயத்தை கூட்டிட்டாங்களேன்னு பார்க்குறாங்க. அப்போது சைனாவும் ஈராக்கும் டிஃபால்ட்டாகவே இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இங்கே தான் இந்தியாவுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக சீனா வந்து இந்தியாவுக்கு பெருசாக உதவி பண்ண வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இந்தியா சுற்றி இருக்கக்கூடிய பல பார்டர் இஷ்யூஸ் இருக்குது, அதுக்கு சீனாவுக்கும் நமக்கு பல பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று, இந்தியாவுக்கு கீழே இருக்கிற இலங்கையை ஓரளவுக்கு தன் கைக்குள்ளே கொண்டு வந்துருச்சு சைனா. மற்ற இடங்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி பார்க்கும்போது பாகிஸ்தானோட நல்ல உறவில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சைனா நிச்சயமாக இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்க வாய்ப்பில்லை. அல்லது நேரடியாக போரில் ஈடுபடாட்டியுமே கூட, பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணாட்டியுமே கூட, இந்த போரை நடந்தால் அமைதியாக வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு நாடாக சீனா இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. நேரடியாக முதல்ல ஈடுபட மாட்டாங்கன்னு நம்பப்படுகிறது. அண்ட் டர்க்கி டர்க்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு நாடு தான். ஏன் இதை நம்ம வந்து இவங்க நமக்கு எதிராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு அதிகமான இந்த ஆர்ம்ஸ் வழங்குறாங்க இல்லையா, இந்த அணு ஆ மற்ற ஆயுதங்கள்லாம் வழங்குறாங்களே, இராணுவ உதவிகள்லாம், அந்த உதவிகள் வழங்குறதுல சீனாவுக்கு அடுத்தபடியாக இருக்கிற நாடு வந்து டர்க்கி தான், துருக்கி தான். ஸோ துருக்கியும் நமக்கு எதிராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதே போல் ஈரான் கூட லைட்டாக கொஞ்சம் எதிராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இன்டர்னல் இஷ்யூஸ் இருக்குது, இருந்தாலுமே கொஞ்சம் ப்ரோ பாகிஸ்தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் அசர்பைஜான் ஆல்சோ, இவங்களாம் சின்ன நாடுகளாக இருந்தாலுமே கூட ஒன்று சேர்ற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்தியாவுக்கு வந்து இன்னொரு இராணுவ ரீதியாக ஒரு உதவியை பண்ணக்கூடிய ஒரு நாடாக இஸ்ரேலை வந்து பார்க்குறாங்க. இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா நவீன தொழில்நுட்பங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது. ஸோ அதுவும் நமக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. But apart from all these issues, இந்த சப்போர்ட் அண்ட் அப்போஸ்லாம் தாண்டி இந்த போர் அப்படின்னு நடந்துச்சுன்னா இது அமைதியை குலைக்கும், மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத மறுகட்டுமானத்திற்கே ஏற்பாடு செய்ய முடியாத அளவுக்கான இழப்பை உண்டாக்கும். அந்த இழப்பை சந்திக்க தேவையில்லாமல் நாம் அமைதியான முறையில் இந்த விவகாரத்தை அணுகி இராஜாங்க ரீதியில் புவிசார் அரசியலை கையில் எடுத்து பாகிஸ்தான் அரசு தீவிரவாதத்தை வளர்க்கிறது என்றால் அவர்களை ஒட்டுமொத்த இன்டர்நேஷ்னல் லெவலில் ஐசோலேட் பண்ணுறதுக்கான வேலைகளை india பார்க்கணும் அப்படிங்கிறது தான் பல இந்தியர்களினுடைய எண்ணமாக இருக்குங்கிறது நாங்கள் 4th Estate Tamil சார்பாக பதிவு பண்ண விரும்புகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை இந்திய ஒன்றிய அரசு எடுக்கப் போகிறது என்று. அதே போல் இந்த விவகாரங்கள் குறித்து மக்களாகிய உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்க. மிக்க நன்றி.